ஆபத்து விளைவிக்கக்கூடிய மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்டு தேவையற்ற அலங்கார மாற்றங்கள் செய்யப்பட்ட பேருந்துகள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் ஏனைய வாகனங்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் அறிவித்துள்ளனர். இவ்வாறான வாகனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வாகன பரிசோதகர்களிடமிருந்து உத்தியோகபூர்வ தடை உத்தரவுகள் பெறப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே போக்குவரத்து விதிமுறைகளை மீறி தப்பிச் செல்ல முயன்று போலீஸ் அதிகாரிகளின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்க முயலும் சாரதிகளுக்கு கொலை முயற்சி குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு தாக்கல் செய்ய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகன ஓட்டுநர் உரிமங்களுக்கு தொடர்பான ஓட்டுநர் உரிமத்திற்கான குறைபாட்டு புள்ளி அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். வீதி போக்குவரத்து ஒழுங்கை மேம்படுத்தவும் போக்குவரத்து தொடர்பான குற்றங்களை குறைக்கவும் மேற்கொள்ளப்படும் விரிவான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இம்முறைமை அமல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.